பகவான் சரணம் பகவதி சரணம் சரணம் ஐயப்பா.
அரசி, குமாரி ஸ்ரீநிதி, குமாரி சஹானா ஸ்ரீ, குமாரி லக்ஷனா, குமாரி சுபாஷினி மற்றும் குமாரி பூமிகா.
சுவாமியே சரணமையப்பா. இந்த ஒரு அற்புதமான நேரத்தில் சாஸ்தா திருக்கல்யாண வைபவம் நாளைக்கு நடக்க இருக்கிறது. இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டு அதோட ஒரு லதா அரவிந்தன் அவர்கள், ஏன்னா எப்படி ஐயப்பனுக்கு குரு சொன்னா கேட்கணும், அந்த மாதிரி இவ எல்லாருமே வந்து எங்க குரு சொன்னா நாங்கள் எல்லாருமே கேட்டுருவோம், நான் உட்பட என் பொண்ணு ஆடுறா. அதனால ஸோ குருவுக்கு நமஸ்காரத்தை தெரிவிச்சுட்டு குழந்தைகள் எல்லாருக்கும் அது ஐயப்பன் அருளாசி வந்து அமோகமா உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரே ஒரு சரணம் சொல்றேன். சர்வமங்கள.
ஆ.
சுவாமி சரணம். குரு அப்படின்னா ஒரே வார்த்தை, இருள் நீக்கி. ஸ்ரீ பூமி அவர்கள் குருநாதர் இருக்கிறார். இதை நீங்கள் மேல்மேலும் நல்லா பெருகிக்கணும். இதுக்கு உங்களுடைய கைங்கரியம் வந்து வேற ஒன்றுமே வேண்டாம், சுவாமியை பண்ணுறோம் நம்ம வேற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த கைங்கரியம் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் குழந்தைங்களுக்கு கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி சொல்லி கேட்டு சுவாமியே சரணமையப்பா.